ல்லா அலிஸ்லாமுடைய அன்பை நான் எங்கே கொண்டு போய் வைக்கிறது எதை சொல்றது இஸ் அலுவல் சல்லா ஒரு முறை தொழுகையில் அழுகிறாங்க இரவுடைய நிறத்தில் சொல்றாங்க இப்ராஹிமுடைய இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய அந்த விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க யெல்லாம் யாரை என்னை பின்பற்றினாங்களோ அவங்க மட்டும் தான் என்னை சார்ந்தவர்கள் என்னை பின்பற்றாதவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்லி அழுகிறாங்க ரெண்டு வசனத்தை குரானுடைய வசனத்தை ஓடி ஓதி அல்ல ஜிபிரா அனுப்புகிறா ஜிபிரல் அலிஸ்லாம் வர்றாங்க எல்லாம் கேட்க சொல்லலாம் ஜிப்ரீல் கேள் அவர் ஏன் எழுகுறாருன்னு சொல்லி ஜிப் அல்லாம் வந்து கேட்கறாங்க யார் சொல்ல ஏன் எழுகுறிங்க அப்புறம் சொல்லி சொல்கிறாங்க யார் இதை கேட்க சொன்னானோ அவனுக்கு தெரியும் நான் ஏ எழுகுறேன்னு சொல்லிங்கிறாங்க ஸோ ஃபாலல்ல என்ன ஒரு நேசம் பாருங்க அந்த ரெண்டு பேருக்கும் ஜிபு அல்லாம் கொண்டு போய் சொல்றாங்க யா எல்லா நான் கேட்டேன் அல்லா அவர் சொல்றாரு நீ உனக்கு தெரியும்னு சொல்லி நீ தானே கேட்க சொன்ன உனக்கு தெரியும்னு சொல்லி அப்போ சொல்கிற அல்லா சொல்றான் ஜிபிரிலே எனக்கு தெரியுமா அவர் ஏன் அழுகிறார்னு சொல்லி நீங்க சொல்லுங்க அவருடைய உம்மத்தை நான் பொருந்திக் கொள்வேன் அந்த உம்மத்துக்கு நான் அளிக்கக்கூடிய தீர்ப்புடைய விஷயம்